ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பரங்கிக்காய் பொரியல். இதை சிவப்பு பூசணிக்காய்னு சொல்லலாம், பரங்கிக்காய்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு ரெடியாக நான் கட் பண்ணி வச்சிட்டேன். அது இல்லாமல் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமும் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ பொரியல் செய்ய ஆரம்பிக்கலாம். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இது பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை மூணையும் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது ஈஸியாக வதங்கி வர்றதுக்காக கொஞ்சோண்டு உப்பு, 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ இது வதங்குற கேப்பில் வந்து நம்ம பொரியலுக்கு தேவையான தேங்காவை வந்து துருவி எடுத்துக்க போகிறோம். இந்த தேங்காய் துருவியில் தான் நான் துருவிட்டுருக்கேன். இது அஞ்சலி பிராண்டிலேருந்து நான் அமேசான்லேருந்து வாங்கினதுங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம துருவி எடுத்துக்கலாம். இது வந்து துருவும் போது கீழே ஸ்டிஃபாக நிற்கணுங்கிறதுக்காக கீழே கிளிப் மாதிரி கொடுத்துருக்காங்க பிளாக் கலர். அதை லாக் பண்ணிட்டு தான் நம்ம துருவினோம்னா தான் ஸ்டிஃபாக இருக்கும். அதே மாதிரி அந்த பிளேஸை வந்து தொடச்சி எடுத்துகிட்டு எந்த தூசி இல்லாமல் ஈரத்தை வச்சு தொடச்சிட்டு அப்புறம் வச்சா தான் க்ரிப்பாக நிற்கும். இப்போ வெங்காயம்லாம் வதங்கிருச்சுங்க. ஸோ நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க சிவப்பு பூசணிக்காயை வந்து இதில் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது வந்து சீக்கிரம் வதங்கி வரணுங்கிறதுக்காக ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கிறேங்க. ஏற்கனவே 1/4 ஸ்பூன் நம்ம வெங்காயத்தில் சேர்த்திருக்கோம். அதனால் இப்போ ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு மூடியை போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும். இப்போ 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் மூடியை திறந்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். 5 மினிட்ஸ்க்கு ஒருக்கா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. கடைசியாக நம்ம எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி பிரிஞ்சு வரும்போது நம்ம வந்து அந்த தேங்காய் துருவி போட்டதை சேர்த்தி நம்ம கிளறி எடுத்துக்கலாம். சில பேர் இதில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்தி கூட செய்வாங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் சேர்த்தாமல் செஞ்சுருக்கேன். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத மறந்துடாமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.